புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இந்த உலகத்திலே, ஆனால் காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே?
மா
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா.
போடுங்கம்மா.
அம்மா தாயே
கடைசியில இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்களே.
நல்ல பொருத்தம்யா.
ஐயா, இந்த கண்ணில்லாத குருடே அப்பா தகச்சி கிட்ட கவாலா.
என்ன
ஏ தகச்சியே, நல்லதொரு முறையில கலெக்டருக்கு படிக்க வைக்கணும்னு ஆசை.
என்ன
சொரியாதடி முட்டை யாரும் காசு போட மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன். என்னடா ஏண்டா ஆ அப்படி என்னடா அண்ணன் தப்பு பண்ணு?
அண்ணே, எனக்கு ஒரு மாதிரியா வாந்தி வர மாதிரி.
உலகத்திலே நல்லவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் புண்ணிய சீலனாய் வாழ்ந்து மக்களை காத்திட்ட பெரும்பிடுகை பற்றி பாடுகிறேன்.
ம் ஆஹா, நல்ல கீர்த்தமாங்கி.
விழுகும்டா நமக்கு தட்டில் நிறையா. அம்மா
தாயே பிச்சை போடுங்கம்மா.
தாயே,
மம்மி
சரியா காசெல்லாம் பிச்சைக்காரனுக்கு
என்னத்தா வெறும் சில்லறையா போடுற?
உன்னை பார்த்தா அப்படியே தெரியும்.
ஐயா
அதுக்காக ரெண்டாயிரம் தாளா போட முடியும் பிச்சை.
அப்படி கூட வேணாம், ஐநூறுரூவா தாள் போட்டால் போதும். பத்து ரூபா எடுத்துட்டு போறியாப்பா நீ?
டேய், ஒரு வாயை போட்டு அஞ்சு ரூபாய் எடுத்துட்டு வாளே, தப்பு அங்க போகலே.
புண்ணிய புண்ணிய சீலனை பற்றி ஒரு பாடல் பாடுகிறேன். எப்படி தெரியுமா?
எப்பா காசு கொண்டு வந்து போடுங்க, பிச்சை எடுக்கிறவங்க என்னமோ படுத்து பல்ல காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
அம்மா குருடைங்கல்லேருந்து பத்து ரூபா எடுத்துட்டு போறியாடா?
காசு இல்லைன்னா டவுசரை கழட்டி போடுறான்.
டேய் ஆடா சண்டாளா, பூராத்தையும் வாங்கி தின்னுட்டாங்களா? காசு இல்லைனாலும் இதுலேருந்து எடுத்துட்டு போங்கப்பா. எப்படி கோருகிறேன் தெரியுமா?
உனக்கு தான் கடு தெரியாதுன்றியா? பத்து ரூபா எடுத்து எப்படி தெரியும் உனக்கு?
மோப்பம் பிடிச்சல, வேற ஒன்றும் இல்லடா.
அப்ப நாய்க்கு பிறந்திருப்பியோ?
நாய் நன்றி உள்ளதுடா.
நாட்டுக்காக உழைத்தவர், நல்ல மக்களை பெற்றவர், உத்தமனாய் வாழ்ந்தவர்,
ஒற்றுமையை வாழ்ந்தவர்.
இந்த ஊருக்கெல்லாம் உழைத்தவரே,
என்னைய அவன் தங்கச்சி மண்டையை சொரியுது. பிச்சைக்காரி.
அவர் புகழை பாட வந்தேன் nedu madurai ஊருக்குள்ளே. எங்க குல தெய்வம் என்று யாருங்க? அவர் முத்தரையர் பெரும்பிடுகு தானுங்க.
எங்களுக்குள்ள தெய்வம் இங்க யாருங்க? அவர் முத்தரையர் வம்சம் என்று கூறுங்க.
எங்க குல தெய்வம் என்று யாருங்க? அவர் முத்தரையர் பெரும்பிடுகு தானுங்க. ஊருக்கெல்லாம் உழைத்த மகான், உண்மையாக வாழ்ந்த மகான்.
ஊருக்கெல்லாம் உழைத்தவரா, உண்மையாக வாழ்ந்தவரா,
ஊருக்கெல்லாம் உழைத்த மகான், உண்மையாக வாழ்ந்த மகான், நல்ல மகன் பெற்றவர் யாருங்க? அவரை முத்தரையர் பெரும்பிடுகு தானுங்க.
முத்தரையர் வம்சம் என்று கூறுங்க.
நாட்டுக்கு தலைவரம்மா, எங்க வீட்டுக்கு தெய்வமம்மா.
நாட்டிற்கு தலைவரம்மா, நம்ம புகழ் தெய்வம் அம்மா.
நாட்டுக்கு தலைவரம்மா, எங்க குல தெய்வம்மா. ஊருக்கெல்லாம் உழைத்த மகன் யாருங்க? அவர் முத்தரையர் பெரும்பிடுகு தானங்க.
நாட்டிற்கு தலைவரம்மா.
திருச்சி மாநகரில் புல்லாந்தை இடத்தினிலே,
திருச்சி மாநகரில் பின்னாக இருந்தவரே.
திருச்சி மாநகரில் புல்லாந்தை இடத்தினிலே,
சபா முத
திருச்சி மாநகரில் புல்லாந்தை இடத்தினிலே சுரமரம் பெற்ற தலைவர் யாரம்மா? அவரை முத்தரையர் பெரும்பிடுகு தானம்மா.
அவர் முத்தரையர் பெருவிடுகு தானம்மா.
எல்லை மதித்து எல்லாரையும் காத்து வந்தார்.
எல்லா என் எல்லாரையும் காத்து வந்தார்.
முதல் வைத்து விட்டு மக்களை எல்லாம் காத்து வந்தார்.
அம்மா
நாட்டுக்கு உழைப்பவர் யாரம்மா? பலே பலே.
நாட்டுக்கு உழைத்த தலைவர் யாரம்மா? அவரை நம்ம முத்து பிள்ளை என்று கூறமா. தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
ஹலோ
அம்மா தங்கச்சி, யாரடா நம்மளை தேடி யார் வந்திருக்காங்களா?
அண்ணே ஏதோ சத்தம் கேக்குதுண்ணே.
அம்மா. ஓஹோ,
தந்தானத்தானா
இப்பதான் நாதத்துக்கு பாக்குற நீ என்ன தெரியும்?
தினதந்தான நானா தனனா நானா.
என்ன நீ போத்தி இருந்ததை கொண்டு
இந்த பாடலை பாடியதற்கு ஆனந்தகுமார் அவர்களுக்கு முருகானந்தம் பர்னிச்சர் உட்டூர் சார்பாக பொன்னாடை விழாக்களை போடப்படுகிறது.
அண்ணே ஆனந்தனே.
என் குல தலைவா, அவர் தங்கமான தலைவா, அவர் முத்தரையர் பெரும் பிடுகையா, அவர் வாழ்ந்தாரே திருச்சி நகரிதனிலே. என் குல தலைவா
அவர் முத்தரையர் தலைவா,
காணாத நாள் இல்லையே.
அட சிங்கமே காணாத நாள் இல்லையே.
என் குல தலைவா, என் தங்கமான தலைவா, உன் புகழை நான் பாடாத நாள் இல்லையே. உன் தம்மாங்கு பாட்டு தினம் நான் பாட கேட்டு வாழாத நாள் இல்லையே.
திருச்சி ஜில்லா மண்ணையாண்ட சிங்கம் அல்லவா?
புல்லாந்தை நாட்டினிலே பிறந்தார் அல்லவா, அவரும் பிறந்தார் அல்லவா.
ஆமா தலைவா.
ஊர் உழைத்தார், அவர் உண்மையாக வாழ்ந்தார்.
ஊருக்காக உழைத்த சிங்க பேரு என்று வாழ்ந்தார்.
வசந்தம் நாளை கூடி வரும், நாளை எந்த வாசம் வரும். வசந்தம் நாளை கூடி வரும், நாளை எந்த வாசம் வரும். என் குல தலைவா, ஏ தங்கமான தலைவா, உன்னை பாடாத நாள் இல்லையே, உன் புகழை நான் பாடாத நாள் இல்லையே. அந்நியரை எதிர்த்த தங்கம் எடுத்து கூறையா, அவர் புகழை பாடையா, அவர் பெரும்பிடுகு என்று நீ எடுத்து சொல்லையா, நல்லதொரு எடுத்து சொல்லையா. ஏழை மக்கள் வாழ்வுக்காக பாடுபட்டாரையா, அவர் பாடுபட்டாரையா, அவர் முத்திரையர் சிங்கம் என்று எடுத்து கூறையா, இவ் எடுத்து கூறையா. அவர்
தானா பாடுற பாட்டு அதை பெண்கள் வரை கேட்டு,
அவர் எங்க குல தங்கம், அவர் முத்துரையர் சிங்கம்.
எங்க குல தங்கம் இவர் முத்தரையர் சிங்கம்.
வசந்த நாளை பாடி வரும், நாளை எந்த வாசவர். என் குல தலைவா, ஏ தங்கமான தலைவா, உன்னை பாடாத நாள் இல்லையே, உன் புகழை நான் கேளாத நாள் இல்லையே.
ஏ
மாப்பிள்ளை மூணு கண்டிஷன் சொல்லியிருக்காருங்க அப்பா. ஒன்று சில்லற புழக்க வழக்கம் இருக்கணும், பார்வை ஒரே பார்வையா இருக்கணும்.
தங்கச்சி அண்ணனும் எப்படியா?
அம்மா
அம்மா பாலுமா,
இந்த பூனையும் பாலுக்கு தாளே இது.
வீடு சூப்பரா இருக்காரு.
அம்மா
பாலுமா
யாராவது பிச்சை போடுங்களே.
இல்லாட்டி மூடுங்களே.
அம்மா
அம்மா
ஐயா,
நல்ல
நான் கிளவெல்லாம் இல்ல, நான் என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க வரலாம்னு வந்தேன்.
நீங்க யாரு?
இது உங்க தங்கச்சியா?
ஆமாங்க.
அப்ப பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கலாம்.
ஏங்க கண்ணு தெரியாத குருடே, இப்படி ஆசையை காமிச்சு என் தங்கச்சி டொங்காசு போடலாம்னு நினைக்கிறீங்க?
ஆமா, இப்ப நினைக்கலங்க, அதெல்லாம் பாவம், நான் நினைக்கிறதே இல்லை இப்ப எல்லாம்.
அப்படியா?
ஆமா இருக்கட்டும்.
சரிங்க.
உங்களுக்கும் கல்யாணம் ஆகல, உங்க தங்கச்சிக்கும் கல்யாணம் ஆகல,
ஆமாங்க. எதுல நான் உரசுற
ரெண்டு ரெண்டு பேரும்
வேணும்னு
மூடு வருதுனே சோத்துக்கு நாங்க
சோத்துக்கு என்ன பண்றீங்க?
நாங்க சொ
சு சுப்பிரமணிய கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கவங்க.
சுண்ணாம்பு சாப்பிடாதீங்க, அதுதான் நல்லது. இப்போ என் தங்கச்சி நீங்க கட்டிக்கிட்டா உங்க தங்கச்சி நான் கட்டிக்குவேன்.
அப்படியா?
எங்க அப்பா பெரிய கோடீஸ்வரன்.
அப்பா, இவர் கோடீஸ்வரனா இருக்கட்டும், இந்த ஆம்பளை உனக்கு பிடிச்சிருக்காமா?
அண்ணே உன்னைய தவிர எனக்கு வேற எந்த ஆம்பளையும் பிடிக்கல.
அப்படி சொல்லாத அண்ணன் உன்னை கல்யாணம் பண்ண முடியுமா?
கல்யாணம் பண்ணாலும் நீ தான் ஒத்துக்குவியா?
இருந்தாலும் இவரை கட்டிக்கிட்டு மனசு வாழ்றான்.
சும்மா
ஐயா
சும்மா பண்ணி பாருல, லைட் அமர்த்திருக்க.
உங்க தங்கச்சியை கட்டித்தர முடியல. உங்க தங்கச்சி அழகா அழகா இருப்பாங்களா?
ரொம்ப அழகா இருப்பாங்க. அதை நீங்க பார்க்க முடியுமா?
நான் தான் கண்ணு இல்லாத குருடாச்சு சொரியாதிரி முண்டை.
இந்த மாதிரிலாம் இருந்தா நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். என் தங்கச்சி மட்டும் தான் உங்களுக்கு கொடுப்பேன். உன் தங்கச்சி ஊர்ல விட்டுருவேன்.
அப்பெல்லாம் இல்லை, என் தங்கச்சி ஊசி போட்டு அனுப்புறேன், கவலைப்படாத.
ஊசி போட்டு நல்லா நாலு சோப்பு போட்டு கழுவி அனுப்பு முதல்ல.
கற்பமா இருக்காங்களா?
ஓ, அடிக்கடி அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருக்க கூடாது. இப்ப நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு எங்க வீட்டுக்கு போவேன். எங்க அம்மா பார்த்த உடனே எங்க அம்மா பார்த்து வணங்கணும். இந்த அம்மா தாயங்கிறத அடிக்கடி சொல்லக்கூடாது. உங்களை பெரிய கோடீஸ்வரன் சொல்லி தான் நான் கூட்டி போவேன்.
அது எப்படிங்க கூடயே பிறந்தது வராது.
அது வர வைக்க கூடாது, கட் பண்ணணும்.
அம்மா
அம்மா, அம்மாவும் நீயே, எனக்கு எல்லாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் உனக்கு புருஷன் நான் தான், உனக்கு புருஷன் நான் தான் பார்த்து வந்திருக்கேன்னு சொல்ல வந்தேன். ஒரு தடவை ஒரு தடவை செஞ்சாலும் உனக்கு போதும் போதும் இருக்கும். சீர்வரிசை இல்லாம நான் செய்யறேனோ இல்லையா, உனக்கு பார்த்த மாப்பிள்ள உன்னை நல்லா பின்னாடி செய்வார்.
கடமாட்ல கடமாட்ல புடிச்சு விடுறா.
வேண்டியது இல்லை. நம்ம நீ எப்படி வயசுல நீ என்ன அழைச்ச அலைஞ்ச அது மாதிரிதான் உன் பிள்ளையும் இருக்கான்.
போட்டுட்டியா? ஆமா சரி
நீ எங்க அப்பனை விட்டுட்டு எங்க அப்பனை விட்டுட்டு எத்தனை கடையில கடந்து வந்த நீ?
வா, கணக்கே இல்லாம போயிட்டு இருக்கு.
மாப்பிள்ளைய கூட்டி வரமா? மாப்பிள்ளை
ஆஹா, சூப்பர், அருமையான மாப்பிள்ளை.
எங்க அம்மா நிக்கிறாங்க.
தங்கச்சி
அம்மா பார்த்து வணக்கம் சொல்லுங்க.
அசல் பிச்சைக்காரி பஸ் ஸ்டாண்டு.
டேய், என்னடா உனக்கு என்னைய பத்தி சொல்றேன்னு அங்க பத்தி சொல்லிட்டு இருக்காரு?
என்னம்மா அப்படி இருக்கு அந்த காலத்துல? அவ்வளவு பணியுமா பெண்கள் முகத்தை பார்க்கவே மாட்டார்.
அதனால எது யாருடா?
மாப்பிள்ளையோட தங்கச்சி அது அப்படித்தான் அலைய.
மாப்பிளோட தங்கச்சியா?
அதை நான் சரி பண்ணிடுறேன். மந்திரத்தை விட்டுனா சரியா போயிடும்.
சரி, மாப்பிள்ளைக்கு பாட தெரியுமாடா?
பாட தெரியுமாவா? பெரிய சங்கீத பரம்பரமா.
பாட சொல்லு.
இப்ப பாரு மாப்பிள்ளை, சங்கீதத்தை ஒண்ணு எடுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
என்னைய பார்த்து பாட சொல்றா.
சங்கீதம் பாட போறாரா?
வட்ட வட்ட பொட்டுக்காரி
வட்ட வட்ட பொட்டுக்காரி,
இடுப்பு அடிக்கடி துடிக்குதா, அதற்கு கீழே வலிக்குதா. வட்ட வட்ட பொட்டுக்காரி பொட்டுக்காரி பொட்டுக்காரி.
என்னைய பார்த்து சொல்றா.
என்னம்மா புருஷன் இவளுக்கா உனக்கா? உன்னை பார்க்க சொல்ற, அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்? அப்புறம்
என்னைய பார்த்து பாட சொன்னா கண்ணு பார்க்க வேண்டாமாடா?
மாப்பிள்ளை இந்த பக்கம் திரும்பி பாடுவீங்களா? மாப்பிள்ளை இந்த சங்கீதம் சரியா வரல, என் தங்கச்சிக்கு பிடிக்கிற மாதிரி நல்ல டப்பா அவளை போடு.
யார்கிட்ட பால போல?
என் தங்கச்சி டப்பாவிலேயே போடு.
அப்படியா? அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமில்லை.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமில்லை. அப்படி ஏறி குட்டியா ஏறி குட்டியா.
ஆக்கும் இல்ல அழகும் இல்லை உனக்கு, ஏத்த அறிவும் இல்ல. ஐயோ அப்பா.
உனக்கு மருமை வேணும், அங்க போய் கட்டிட்டு ஏறுற மோகிய போட்டு நல்லா வந்துடு. அப்புறம்
அப்பா
ஏன்னா உனக்கு ஆர்வம் கிளம்பிட்டு ஆடு மாட கூட விட மாட்டியே, கிளப்பிடுவீங்க.
ஆர்வம் கிளம்பிச்சுடா. மாப்பிள
அத்தை
மாப்பிள
அத்தை ஆ
என்னைய பார்த்து என்னைய பார்த்து
ரொம்ப கொலட்டுறாப்ல
ம்
மாப்பிள்ளை மூடாயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
பகரத்து
மாப்பிள்ளை அம்மா பார்த்துக்கே பாட்டு பாடிட்டீங்க.
மாப்பிள்ள சரி, வெளியேறி போக இடம் இல்லை, இன்னைக்கு இங்கேயே படுத்துறான்னு பார்க்குறேன்.
ஆமா, இங்கேயே படுக்கிறீங்களா மாப்பிள்ளை?
ஆமாம்,
சரி, வந்தது வந்தீங்க.
கல்யாணம் முடிச்சு கொடுக்காம
இல்லம்மா, நம்ம மாப்பிள்ளை தானே, நம்ம தங்கச்சிக்கு நம்ம மாப்பிள்ளம்மா.
ஊர்
இந்த இருட்டுல எங்க போவாரு? வேற வீட்டுக்கு போக முடியாதுல்ல, இங்கேயே படுத்திருக்கட்டும்.
சில்ற
சில்ற மாப்பிள்ளை
என்னம்மா?
சரியான லூசு பையன் குடும்பமா இருக்குது.
உங்க ரெண்டு பேர்த்த விட பெரிய லூசு உலகத்துல யாரும் கிடையாது
நம்மளுக்கு நல்லா கிடைச்சிருக்காங்க, இழிச்ச வாங்க.
மாப்பிள்ளை. இந்த சில்லற புழக்கம் எங்கெங்க பிரான்ச் வச்சிருக்கீங்கன்னு அம்மா கேக்குறாங்க.
விடியறதுக்குள்ள
வெள்ளிக்கிழமை பாண்டி கோயில்,
பாண்டி கோயில், ஆமா, கடா வெட்ட அதிகம்.
செவ்வாய்க்கிழமை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்,
ஆத்தா மீனாட்சி பைனான்ஸ்மா, பைனான்ஸ்.
ஞாயிற்றுக்கிழமை மலையாண்டி கருப்புசாமி கோயில்.
கோயில் கோயில் சொல்லிக்கிட்டு இருக்காரே.
கோயில தானே சில்லற அதிகமா விழுகுது. அங்க அங்க பைனான்ஸ் பைனான்ஸ்.
கல்யாணம் பண்ணிட்டு நீங்கள் எல்லாரும் என் கூட வந்துருங்க. இப்போ படுக்கிற தூக்கம் வருது.
இப்பவே ஆரம்பிச்சிருச்சா? தூக்கம் வந்துருச்சா?
படுக்கட்டும், இங்கேயே படுக்கட்டும். அவரு
ஐயோ, விட்டா கழிக்கு அரடி குட்டி மாதிரி இருக்கிறேன்.
படுக்கட்டும், இங்கே
மாப்பிள்ள இப்படி எங்கேயே படுங்க, இங்க படுங்க, இப்படி படுங்க.
அண்ணே நான் உன் கூட படுக்கவா?
நீ யாரு கூப்பிட்டு வரலன்னு சொல்ல போற? யாரு கூப்பிட்டாலும் படுமா?
யாரு கூப்பிட்டாலும் படுக்கவா?
அன்னை கூட படுத்துங்கிற.
ஆனா இத்தனை நாள் எங்க அண்ணன் கூட தானே தூக்கணும். இன்னைக்கு புதுசா நீங்க வந்துட்டா உங்க கூட
கல்யாணம் பண்றது வரைக்கும் தான் அந்த அன்னை கூட தூங்கணும். ஆனா கிறக்கமே புளிச்ச வாடை அடிக்க எப்படா துவைச்சாங்க? ஏமா உங்க ஊர்ல தண்ணியே இல்லையா?
தண்ணியும் இல்ல.
இந்த பாருடா,
ஏன் விளக்கு இருக்குமா? என்ன வச்சுக்கிறியா?
இந்த பாரு, இங்க வாடா தம்பி. மாப்பிள்ளை ஒண்ணும் எனக்கு ஒண்ணும் குறையாத சந்தேகமாவே இருக்கேடா.
என்ன மாப்பிள்ளை குணம் சந்தேகம்?
இல்ல என்னைய பார்க்க மாட்டேங்கிறாரு, சில்லற பொண்ணு.
உன்னை பார்க்க அவர் வந்தாரு, தங்கச்சி பக்கத்துல வந்தாரு.
நான் இங்க படுத்துக்கிறவாடா தம்பி? தம்பி அவர் பக்கத்துல படுத்துக்கிறவா?
அப்படியே படுங்க மாப்பிள்ள.
நவுந்து படுங்க.
ஏய், இதெல்லாம் நேரம் முண்டை அப்ப எல்லாரும் ஒண்ணு உனக்கு வேணாம் தெரிஞ்சா உனக்கு நீ ஒண்ணு படுக்கணும், தங்கச்சி படுத்துக்கல, நான் படுத்துக்கிறேன்.
தொடங்கி படுத்துக்கிறவான்னு கேட்டேன். நான் படுத்துக்கிறானே.
ஆஹ் வேணாம், இப்ப எல்லாம் வேணாம், கல்யாணம் முடிஞ்சு இப்ப படுத்தினா நாக்கு தள்ளிடுறான் நைட் ஒரு
நான் என்ன சொல்றேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் அங்கிட்டு தள்ளு, நம்ம ரெண்டு பேரும் இந்த ரூமுக்குள்ள போயிருவோம்.
ஆஹா
ஆமா, பெட்டிக்கு அங்கிட்டால ஒரு ரூம் இருக்கு பின்னாடி, அந்த ரூமுக்கு போயிருவோம்.
ராமு பழைய கை
பழைய ஹை படுமா
மணியக்கா
அம்மா, எங்கே படுமா நீ? அம்மா ஆ படுமா, ஆ படுத்துட்டியாம்மா?
அங்க தள்ளு வாங்கிக்கணும்.
நான் எப்போ உன் கூட தான் படுப்பேன்.
ஆமா
கண்டாட்டி
உன் பழக்கம் உன்னை விட்டு போகுதா?
என்னது,
இன்னைக்கு ஒரு நாள் அங்க ஆம்பளையோட படுறான்.
நான் ஆம்பளை படுத்து கிட்டி குச்சி அடிக்கவா?
தம்பி
எங்க அம்மா தூங்குற வரைக்கும் தான் சத்தம் போடும்.
இந்த குடும்பம் சரியான ஒரு முன்ன போய் குடும்பமா செனக்கு திரியிறாங்களா ரெண்டு பேரும்.
ஏய் இங்க வார்த்தா, எங்க அம்மா தூங்குற வரைக்கும் தான் ஜெயனோட தூங்குவான். தூங்கிடுச்சு நான் மூடாயிருச்சுன்னு வச்சுக்க, பேசாம செய்ய சொல்லி விட்டுறான். ஏய் படி நேரம் முண்டை.
முதல்ல படுத்துறான். போட்டு போட்டு தெரிஞ்சு போயிடும்.
ஏடி,
கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த இடத்துல ரூபா வேண்டாம், போட்டு பேசாம.
படி படி படி.
ஐநூறு ரூபா ரெண்டு
நம்ம எப்பவும் போல திறந்து ஓட்டு பாடுமா, கதவை காத்து வரட்டும்.
நீ உங்க அம்மாவோட படுக்கிற, நான் எங்க அண்ணனோட படுக்கிறேன்.
சரி பாடுமா பாடுமா.
நான் நடுவுல வந்து படுக்கிறேனே,
அந்தந்த குடும்பம் அந்தந்த குடும்பம் அங்கங்க சீர்கெட்டு கலையுது. மாப்பிள்ளை படுத்துட்டீங்களா?
மாப்பிள யார காலை தூக்கி போடுறாங்க மாப்பிள
வயலுகளா பொம்பளை பிள்ளைகளான்னு மாறியா கொலையத்தான் கையை எடுத்து
கொலை அக்கிறாங்க மாப்பிள.
நீ அம்மா பக்கம் தூக்கி போடுனே போடுனே போடுனே.
ஏமா
என்ன நாடகமா செக்ஸ் படமாயா அது? ஐயோ, ஆளுக்காளு செய்யறீங்களா? நாலு பேர் என்ன பண்ண?
நம்மளுக்கு படுமா மாப்பிள?
எல்லாமே உங்களை கூட்டம் கலைஞ்சிருச்சு.
மாப்பிள மூத்திரம் வருது மாப்பிள.
அவன் வாயில அடி அவனை கூட்டி வந்ததுக்கு அக்கா முண்டை. உனக்கு பொண்ணு கொடுக்குறது பெரிய விஷயம். எங்க ஆத்தால சமாளிச்சு அவளை சமாளிச்சு என் தங்கச்சி வேற உழவு கடந்து அலையுது. அங்க வாரு
ஏமா போயிட்டு வர விடியட்டுமா, கல்யாணம் முடிச்சு விடா.
மாப்பிள்ள வாங்க போயிட்டு வருவோம். ஆ நான் பார்க்காம கூட்டி போக மாட்டேன் எப்பவுமே.
அண்ணே மாப்பிள பத்திரம், நீ கூட எங்கிட்டு போய்க்கிறேன், மாப்பிள பத்திரம்.
ஆ அப்ப எனக்கு ஒரு ஆள் அனுப்பி எங்கிட்ட வேணா போயிட்டு வரேன். மாப்பிள்ள
ஏ என்னையா பண்றீங்க ரெண்டு பேரும்? ஆம்பளை ஆம்பளையா?
அம்மா அவன் என்னமோ அங்கிட்டு படுத்தாச்சேம்மா.
ராமு பழைய கை ஆத்தாடி இன்னைக்கு தான் நான் பார்க்கிறேன். அடே அப்பா, எவ்வளவு நாள் ஆச்சு பழைய கை. ஆக்காக்கா ஆத்தாடி பழைய கை. ஆஹா,
உன் வாய் குடுத்திய மூடு.
பெருமாளே நாட்டாக்கிறாங்களா
ரொம்ப நாளாச்சு பழைய கை.
மாப்பிள? என்ன மாப்பிள உசுக்கு உசுக்குன்னு சத்தம் கேக்குது?
இல்ல மாப்பிள்ள, எவ்வளோ எவ்வளவு சைக்கிள் காத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க பயப்படாதீங்க.
தூங்க மாப்பிள,
பக்கத்து வீட்டுல சைக்கிள் கடை பஞ்சர் ஓட்டுறவர் இருக்காரு, அவர் புடுங்கி விட்டு புடுங்கி விட்டு அடிப்பாரு.
தூங்க மாப்பிள, தூங்க.
அதெல்லாம் வேண்டியது இல்லைண்ணே.
நீங்கெல்லாம் அதெல்லாம் எப்ப பாக்குறது?
ஐயப்பா,
எனக்கு தெரியும், நீ வந்ததுல இருந்து சந்தேகமா இருக்கு சந்தேகமா இருக்கும் போதே தெரியும் எப்படி எங்க அப்பனுக்கு நீ துரோகம் பண்ணிடுவ.
ஏய் என்னடா உட்காந்துட்டு இருக்கு?
மாப்பிள்ள ஏன் மாப்பிள்ள, நான் தான் கணக்கா எட்டு போட்டு காட்டினேனே, இங்கிட்டு வந்து படுக்க வேண்டியது, அங்க எதுக்கு எங்க ஆத்தா கிட்ட போனீங்க?
நான் உங்க ஆத்தான் தெரியல மாப்பிள்ள, நல்லா போயிருப்பேன்.
அவரு எங்க ஆயும் ஒரு மாதிரியா தான் சொல்றா. ஏமா உன் மகளுக்கு தானே பொண்ணு பார்க்க சொன்ன, என்ன சரியில்லை?
மாப்பிள்ளை எனக்கு சரியில்லை, எனக்கு சரியில்லைடா, எனக்கு சந்தேகமா இருக்கு.
இப்ப சோதிக்கணுமா?
ஏன் மாப்பிள என்ன
ஏய் நான் இங்க நிக்கிறேன், நீங்க உட்காந்து.
ஏய், என்னப்பா
என்ன சந்தேகம் இப்ப மாப்பிள்ளை பத்தி உனக்கு?
எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்ன கேளு.
மாப்பிள்ளை என்னை நடந்து வர சொல்லு. என்கிட்ட கரெக்டா மாப்பிள்ளை என்னன்னு சந்தேகமா இருக்கு.
மூணு எட்டு மாப்பிள்ளை.
ஒண்ணு நான் சொல்ல சொல்ல சொல்லணும் சரியா?
ஆ ஆ ஆ
நான் ஒண்ணுன்னா கை நீட்டியா எத்தனைன்னு சொல்லணும். ம்
உன்னைத்தான் மனசுல நினைச்சிருந்தேன்.
அக்கா, ஒரு விரல நீட்டிக்கிட்டு என்னென்ன வாங்க சொல்றேன்?
இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது.
ரெண்டு ரெண்டே விரல காமிச்சா
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும்.
அத்தா, உங்க பொண்ணு ஒரு மஷின் வேணாம்.
ஏன் ஏன்
மூணு விரல காமிச்சிக்கிட்டு அப்புறம் அங்க கட்டிக்கலாம் நாங்க.
பாத்தியாமா எப்படி?
சரி இப்ப சரி
நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
அக்கா, உங்க மாலை கட்டக்கு நான் சும்மா போய் பிச்சை எடுக்கலாம் போங்க.
சரி மாப்பிள்ளை, ரெண்டு ஒரே கட்டு.
மாப்பிள மாப்பிள மாப்பிள, அக்கா எனக்கு கண்ணு தெரியாது, நான் தலையை
பொறுமா, அவசரப்படாதம்மா. ஏன் அவசரப்படுறீங்க?
என்ன பிரச்சனை?
இருங்க, எனக்கு என்ன பிறவிலியா கண்ணு குருடு?
பொய்யெல்லாம் சொல்லணுமா? இடையில தாம்மா வான வேடிக்கை பார்க்க போயிருக்காரு.
இப்ப ஒரு ரெண்டு வருஷம் இருக்கையில ஒரு பொம்பளை குளிக்கிறத பார்த்தேன், கண்ணு போச்சு.
இதுக்கு தான் குளிக்கிறத பார்க்க கூட, குளிச்சதுக்கு அப்புறம் பார்க்கணுங்கிறது.
அட ஏயா தீ குளிக்கையில பார்த்தையா?
தீ குளிக்கும் போது பார்க்க கூடாது மாப்பிள்ள.
ஆமா. ஏன் சொல்றேன்னா, சுவிட்சை போட்டா லைட் எரியும், லைட்டை போட்டா சுவிட்ச் எரியுமா?
ஆமா எரியும், அது கரண்ட் இருந்தா தான் எரியும்.
அதே மாதிரி பைப்பை திருடினா தண்ணி வரும், தண்ணியை திருடினா பைப் வருமா?
ஆமா.
பீடி குடிச்சா புகை வரும், புகையை குடிச்சா பீடி வருமா?
ஆஹா, அரிசி ஆட்டினா மாவு வரும், மாவு ஆட்டினா அரிசி வருமா?
சோத்தத்துனா பிய்ய வரும்.
பிய்யத்துனா சோறு வருமா?
ஒரு நாளைக்கு தின்னுவாரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நீ முதல் டெஸ்ட் பண்ணிட்டு என்கிட்ட வந்து சொல்லு.
அதனால இதுவரையிலும் இந்த நாடகத்தை கட்டியிருக்க நாடக கலா ரசிக பெருமக்களுக்கு நன்றி, நன்றிகள். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வருடம் தோறும் எங்களுக்கு
அன்பு தம்பி, அன்பு தம்பி.